திமுக வாக்குறுதி கொடுத்தது போன்று பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் கொண்டு வரவில்லை என்றும் தற்போது அரசு அறிவித்திருப்பது மிகப்பெரிய ஏமாற்று வேலை என்றும் பாஜக நிர்வாகியும் நடிகையுமான கஸ்தூரி விமர்சித்துள்ளார். புதுக்கோட்டையில் அவர் பேசியதை மினி டாக்ஸ் பகுதியில் பார்க்கலாம்.
மாண்புமிகு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் இங்கு தமிழ்நாட்டுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு கூட்டத்தில் ஏறக்குறைய லட்சம் பேர் இன்னைக்கு இருந்திருக்கிறாங்க. மிகப்பெரிய ஒரு பொதுக்கூட்டத்தில் ஒரு எழுச்சி மிகு உரையை ஆற்றி சென்றிருக்கிறார். இந்த உரையில நிஜமா சொல்லணும், அவர் சொன்ன ஒவ்வொரு வாக்கியமே வந்து ஒவ்வொரு தேர்தல் பஞ்சுன்னு தான் நம்ம சொல்லணும். தமிழக மக்களுடைய மனசுல என்னெல்லாம் இருக்கோ அதையெல்லாம் தெளிவா தெரிஞ்சு வச்சிருக்கிறாரு. அதை ரொம்ப தெளிவா வந்து அவருடைய உரையில அவர் வந்து அதை சுட்டி காட்டி பேசினாரு அப்படிங்கிறது ஹைலைட்டு. அதுலயும் ஸ்டாலின் பாபு அப்படின்னு ஆரம்பிச்சாரு. Stalin sir, CM Stalin sir அப்படிங்கிற கோஷங்கள்லாம் இருக்கிற இடத்துல இனிமே ஸ்டாலின் பாபு அப்படிங்கிற கோஷங்கள் மக்களிடையே கேட்கும். நீங்க பாருங்க. ஸ்டாலின் அவர்கள் அறிவித்த ஓய்வூதிய திட்டத்தின் பழைய ஓய்வூதிய திட்டப்படி அனைவருக்கும் வழங்கப்படும் அப்படின்னு அவர் ஒரு வாக்குறுதி கொடுத்திருந்தாரு. நேற்று அதை செய்யல. இப்ப என்ன பண்றாங்கன்னா, ஊழியர்கள் கிட்ட இருந்தே 10% வாங்கிக்கிட்டு அத டாப்ஸ் மூலமா கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி பென்ஷனுங்கிற பேர்ல கொடுக்கறது வந்து ஒரு மிகப்பெரிய 420 வேலை. அது பயங்கர ஏமாற்று வேலை. ஓய்வூதியம் கிடையாது அது. அது ஏறக்குறைய ப்ராவிடென்ட் ஃபண்ட் மாதிரி. அது டாப்ஸ்னா என்ன, எங்ககிட்டயே காசு வாங்கி எங்ககிட்டயே கொடுக்கறதுக்கு பேரு ஊதியம், ஓய்வூதியம் கிடையாது. இதை மறைக்கிறதுக்காக நேற்று மிகப்பெரிய ஒரு விழா எடுத்து தமிழகத்தின் அனைத்து ஊழியர்களையும் மகிழ்ச்சியில் ஆழ்த்திய காவல் தெய்வமேனு பயங்கரமா கொண்டாடி இருக்கிறாங்க. நான் உண்மையா சொல்றேன், நேற்று அந்த விழாவை நாங்கெல்லாம் கூர்ந்து கவனிச்சுக்கிட்டு இருந்தோம். ஏன்னா 6ஆம் தேதி போராட்டத்தை வாபஸ் வாங்க வைக்கிறதுக்காக தான் அதை பண்ணாங்க. இது எலெக்ஷனுக்கு முன்னாடி பொங்கல்ங்கிறதால 3000 ரூபாய்ங்க. அதுக்கு முன்னாடி வருஷம், போன வருஷம் எவ்வளவு கொடுத்தாங்க சொல்லுங்க? உதயநிதி அவர்கள் காட்டுவாரு அதே கோழி முட்டை, அந்த முட்டையை தான் அவங்க எல்லாருக்கும் பிரிச்சு கொடுத்தாங்க. இன்னைக்கு 3000 ரூபாய் ஏன் கொடுக்குறாங்கன்னா, அடுத்த மாசம் தேர்தல் பரப்புரை ஆரம்பிச்சிரும், அதுக்காக இன்னைக்கு இதை பிரிச்சு கொடுக்குறாங்க.
திருநெல்வேலி மக்களே, நம்ம திருநெல்வேலியில உங்களுக்குன்னு ஒரு சொந்த வீடு கட்ட ஒரு பெஸ்ட் சான்ஸ் வந்திருக்கு. Yes, launching G Square Artistic Enclave Thachanallur. திருநெல்வேலியோட first ever gated community, அதுவும் அமிர்தா வித்யாலயம் பக்கத்திலேயே. நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் no middle man, so no extra charges. அதனாலேயே market price 30 lakhs per cent இருக்கும்போது ஜி ஸ்கொயர் பிரைஸ் ஒரு சென்ட்டுக்கு வெறும் 6.9 லேக்ஸ்ல கொடுக்க முடியுது. திருநெல்வேலியில எங்க வேணா தேடி பாருங்க, இதை விட கம்மியான பிரைஸ்ல இவ்ளோ தரமான கம்யூனிட்டி கிடைக்க வாய்ப்பே இல்ல. சோ சான்ஸ மிஸ் பண்ணாம இன்னைக்கே உங்க பிளாட்டை புக் பண்ணிருங்க. G Square Artistic Enclave.